Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆசையாக கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பாயாசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. இது அளவால் பார்த்தீங்கன்னா 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த பாசிப்பருப்பை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். உங்ககிட்ட மெஷரிங் கப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, எந்த கப்பால் பாசிப்பருப்பை அளந்து சேர்க்குறீங்களோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இந்த பாசிப்பருப்பை நல்லா தண்ணியோடு சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுத்ததாக குக்கரில் விசில் போட்டு குக்கரை ஸ்டவ்வில் எடுத்து வச்சு ஒரு 5 விசில் வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு நல்லா குழைவாக நமக்கு வெந்து வரணும். அதனால 5 விசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குக்கர் 5 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாசிப்பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ கரண்டி வச்சோ இல்லை ஒரு மத்து வச்சோ நல்லா இந்த பருப்பை இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ஏற்கனவே நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கும். அதனால் ஈஸியாக நம்ம இந்த மாதிரி அமுத்தி விட்டோம்னாலே பருப்பு நல்லா குழைவாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே நல்லா குழைவாக மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு பருப்பை மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஒரு பவுலில் 1 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், இப்போ ஜவ்வரிசியுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஜவ்வரிசியை ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து நான் ஊற வச்சுருந்ததுக்கு இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி நல்லா தாராளமாக வெந்து வரணும். அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ ஜவ்வரிசி வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த தண்ணிக்கு ஒரு கொதி கொதிக்கட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை ஜவ்வரிசியை கலந்து விட்டு பாருங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. ஆனால் இந்த ஜவ்வரிசி வேகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதனால் இது நல்லா வேகட்டும். வேகும்போது இடையில இடையில ஒரு தடவை கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு ஜவ்வரிசி வேகையில் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் அடியில் அப்படியே ஒட்டிக்கிறோம். அதனால் ஜவ்வரிசியை ஒட்ட விடாமல் இடையில இடையில கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ சரியாக ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. ஜவ்வரிசி நல்லா முழுமையாக நமக்கு வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஜவ்வரிசி வெந்துருச்சுன்னா நல்லா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி, அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அப்படி இல்லைன்னா ஒரு ஜவ்வரிசியை எடுத்து கையில் லைட்டாக நசுக்கி பாருங்கள். ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுன்னா கையில் எடுத்து ஒரு ஜவ்வரிசியை இந்த மாதிரி நசுக்கி பார்க்கும்போது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான், சாஃப்டாக வெந்து வந்துருச்சு ஜவ்வரிசி. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா ஜவ்வரிசியை ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை சேர்த்த பிறகு நல்லா கரண்டி போட்டு ஒரு முறை இந்த ஜவ்வரிசி கூட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச ஜவ்வரிசி கூட இந்த பாசிப்பருப்பை சேர்த்து கலந்து விடும்போது பாயாசம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் கலந்து விட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிறது மாதிரி தெரிஞ்சால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் இதில் நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. ஜவ்வரிசியை வேக வச்சா அந்த தண்ணியே போதுமானதாக இருந்துச்சு. இப்போ பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா ஜவ்வரிசி கூட கலந்து விட்ட பிறகு இப்போ இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.25 கப் அளவுக்கு கட்டி வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். 1.25 கப்பு வெல்லங்கிறது சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு வெல்லம் கூட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த வெல்லம் எல்லாமே நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. என்ன தான் இனிப்பு சேர்த்தாலும் இந்த 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கும்போது டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். கூடவே வாசனைக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கங்க. இப்போ உப்பு ஏலக்காய் பவுடர் ரெண்டையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். பாயாசத்திலே இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ கடைசியாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாயாசத்தை கொதிக்க விட்டுக்கோங்க. அது லோ ஃப்ளேமில் வச்சு கொதிச்சிட்டு இருக்கும்போதே இந்த பாயாசத்துக்கு தேவையான முந்திரி, உலர் திராட்சை இது ரெண்டையும் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பை நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக ஒரு பொன்னிறமாக செவந்து வரும்போது இதில் உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதே போல் ஒரு 10லேருந்து 15 உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நெய்யில் வறுத்துக்கலாம். இந்த உலர் திராட்சை எல்லாமே நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். இதுவுமே ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பு உலர் திராட்சை ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா இப்போ இந்த பாயாசத்தில் நம்ம நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு உலர் திராட்சை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க முந்திரி பருப்பு உலர் திராட்சை ரெண்டையும் கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை பாயாசத்தில் கலந்து விட்டுட்டோன்னா கம கமன்னு நல்ல ஒரு பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசத்தை நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், ரொம்பவே பர்ஃபெக்டான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா இந்த பாயாசம் ஆறி வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பாலை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது தேங்காய் பாலை சேர்த்துட்டிங்கன்னா இந்த பால் வந்து திரிஞ்சு போயிடும். அப்புறம் பாயாசம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆற விட்டுட்டு இந்த பாயாசம் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க, சரியாக இருக்கும். தேங்காய் பாலை சேர்த்து கலந்து விடுறதுனால இந்த பாயாசம் இன்னும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். அவ்வளோதான், இப்போ பாயாசத்தை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.